எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, முப்பத்தி ஒன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த ஏழு நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திலும் அதை தொடர்ந்து திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். இது தமிழிலே குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரை அமைகிறது. மிகப்பெரிய அற்புதம் கும்பராசிக்கு என்னவென்றால், இது உங்களுடைய ராசியில் ஜென்மச்சனியாக இருந்தவர் இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவர் பெயர்ச்சியாகி அவர் பாதச்சனியாக சென்றது மிகப்பெரிய ஒரு விமோசனம் தான். தலையில் இருந்த பாரம் என்பது சற்று குறைந்திருக்கிறது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையினால் இனி வெற்றியே இல்லாமல் இருந்த நிலையிலிருந்து வெற்றி வேற லெவல் மாபெரும் கிரக பெயர்ச்சியாக இது அமையும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்திலே சந்திரனானவர் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்ற பெயர்ச்சியின் மூலமாக மிகப்பெரிய அசாத்திய அற்புத கஜகேசரி யோகம் மற்றும் மகாலட்சுமி யோகத்தை உங்களுக்கு அமைத்து தருகின்றார். மூன்றாம் இடத்திலே சந்திரன் இருப்பது, அதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு பத்தாம் நிலையை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில தொழிலில இருந்த தடை தாமதங்களில ஓரளவிற்கு முன்னேற்றம் என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, சில நிலைகளிலே கவனத்தோடு, பேச்சிலே கவனத்தோடு இருப்பது, டெடிகேஷன், அதாவது சுயநலம் இல்லாமல் அர்ப்பணிப்போடு வேலையை செய்வது என்று இந்த வாரத்தில் இருந்தால் ஒரு அற்புத கிரக நிலையானது இந்த வாரம் உங்களுக்கு பல நிலைகளிலே எதிர்பாராத அளவிற்கு உங்களை உயர்த்திவிடும். அது என்னவென்றால் ராஜ சம்பந்தம் என்ற அந்த அற்புதம். உங்களுக்கு அரசு அரசு அதிகாரிகள் அல்லது மன்னர் மன்னருக்கு நிகரானவர்களோடு அவர்கள் தரக்கூடிய ஒரு ஆதரவிலே மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் குறைத்துக் கொள்வதற்கோ தீர்த்து கொள்வதற்கோ வழியை ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்லாமல் ஒரு விபரீத ராஜயோகத்தை சனி மற்றும் புதன் இணைந்து ஏற்படுத்தி தருகிறது. நீண்ட நெடுநாட்களாக சிக்கி கிடந்த பிரச்சனைகளிலே இப்போது ஒரு விமோசனத்தை, ஒரு பெரிய பள்ளத்தில் பல நாட்களாக இருக்கிறோம், அந்த பள்ளத்திலிருந்து எப்படி வருவது, வழிபோக்கரும் யாரும் இல்லை, யாரும் உதவுவதற்கும் தயாராக இல்லை என்ற இருந்த நிலை மாறும். அது மட்டுமல்ல, ராஜ யோகத்தை தரக்கூடிய நிலை உங்களுக்கு ஆறு ஏழு விதத்திலே கிரகங்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை தருகிறது. அந்த ஆறு ஏழு நிலை என்று ஏன் சொல்கிறேன் என்றால், சாதாரணமாக சூரியன் சுக்கிரன் இணைந்திருந்தால் உங்களுக்கு ராஜயோகம் கும்பத்திற்கு இணைந்திருக்கிறது இரண்டாம் இடத்திலே. அதே போல் சனியும் புதனும் இணைந்திருப்பது ஒரு ராஜயோகம், இரண்டாம் இடத்திலே இது இணைந்திருக்கிறது.
சுக்கிரன் புதன் இணைவு, மகாலட்சுமி யோகம், இதுவும் இணைந்திருக்கிறது இரண்டாம் இடத்துல. சூரியன் புதன், சூரியன் சனி என்று இப்படி தனித்தனியாக இந்த இரண்டு இணைந்தாலே மிகப்பெரிய ராஜயோகம். ராஜயோக இணைவுகள் ஒன்றாக சேர்ந்து இரண்டாம் இடத்துல வலுத்திருப்பது என்பது எதிர்பாராத மிகப்பெரிய தனலாபத்தை தரும். திரிலோச்சன யோகம், எதிரிகளின் மூலமாகவே ஒரு தன லாபத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஆகையினாலே இந்த நேரத்திலே ஆணவம் இல்லாமல், அதிகாரம் என்று இருந்தாலும் அதிலிருந்து சற்று விட்டு கொடுத்து எதிரிகளை கட்டுப்படுத்துவதற்கு பேச்சின் மூலமாகவே இனிமையாக மாற்றிக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். மேலும் தபஸ்வி சனி சுக்கிரன் இணைந்து கேதுவை பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலை. ஆகையினாலே ஒரு தபஸ்வி, அதாவது ஒரு தவக்கோலத்திலே ஒரு டெடிகேஷனோடு சுய ஒழுக்கங்களோடு கட்டுப்பாடோடு வேலைகளை செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை தரும். வாரத்தினுடைய கடைசியில இருக்கக்கூடிய அந்த யோகங்கள், நபாச யோகங்கள், நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. குறித்த வேலை சரியாக செய்ய வேண்டும். யாரையும் துன்புறுத்தி விடலாம் என்று உங்களுடைய வசதிகளையோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையோ பயன்படுத்தாமல் இருந்தால் இந்த சூல யோகம் வாழ்க்கைக்கு தேவையான மிகப்பெரிய வளங்களை இந்த வாரத்திலே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். அது மட்டுமல்லாமல் வாரத்தினுடைய கடைசியிலே ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லும்போது சந்திரனானவர் ஆறாம் இடத்துல சென்று இணைவது, நீச்ச செவ்வாயோடு இணைவது. இந்த வாரத்தில் மிக முக்கிய கிரக பெயர்ச்சிகளில் ஒன்று செவ்வாய் நீச்ச நிலைக்கு செல்வது. ஆறாம் இடத்துல செவ்வாய் நீச்ச நிலைக்கு செல்வது நிலபுல விஷயங்களிலே பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான வாய்ப்பை தரக்கூடியதாக அமைகிறது. இப்படி பல நிலைகளிலே பல ராஜயோக அமைப்புகள் உங்களுக்கு நல்லவற்றை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. மூன்றில் சந்திரன் இந்த நேரத்தில், அதாவது திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் சற்று கூடுதல் உழைப்பு, கூடுதல் உண்மை, யாரையும் யாரையும் கெடுக்க வேண்டும் என்ற அந்த நெகட்டிவ் திங்கிங் மட்டும் இல்லாமல் இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றிகளை தந்துவிடும். ஆறில் செவ்வாய் நீச்சமானால் வார கடைசியில ஏற்படக்கூடிய மகாலட்சுமி யோகம் என்பது தடைபட்டிருந்த பணம் வசூலாகக்கூடிய அமைப்பு. அதனால் கடன் சுமை இருந்தால் அது குறையும். இது பாதச்சனியில் முதல் வாரம் உடல் நலம் கூடும். ஆகையினாலே எந்த பிரச்சனையும் உங்களுடைய மனநலத்தை அழுத்தி கொண்டிருந்ததோ அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு சந்தோஷ நிலைக்கு மாற யோகா தியான தியானங்கள் எல்லாம் செய்து, யோகம் யோகா செய்வது, தியானம் தியானம் செய்வது இவற்றை செய்து ஆச்சார அனுஷ்டானங்களை ஒழுக்கங்களோடு கடைபிடிப்பதன் மூலமாக இந்த பாதசனி வரக்கூடிய காலங்களில் ஏதும் செய்யாமல் வெற்றிக்கான வழியை உங்களுக்கு தரும். இந்த வாரத்திலே உங்களுடைய குடும்ப உறுப்பினர் ஒருவரோ அல்லது உங்களுடைய நெருங்கிய நட்பு வட்டாரம் ஒன்றோ உங்களோடு முரண்பட்டு அதனால் மன அமைதி இழக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும்.
அப்படி ஒரு சூழ்நிலை வருகிறது என்றால் வீண் விவாதங்களை தவிர்த்து அந்த சூழ்நிலையிலிருந்து அகன்று இந்த வாரத்தினுடைய வெற்றியை நிம்மதியாக வைத்துக் கொள்வது என்பதுதான். பயணங்கள் செய்கிறீர்கள், பயணம் வேண்டும் என்றால் ஒரு வியாபார பயணமோ அலுவல் சார்ந்த பயணமோ அல்லது உங்களுடைய பர்சனல் உங்களுடைய சுய விஷயங்களுக்காக ஏதோ பயணங்கள் என்றாலோ உரியவர்களிடமிருந்து அனுமதி பெற வேண்டும். கணவன் என்றால் மனைவியிடம், மனைவி என்றால் கணவனிடம், பிள்ளைகள் என்றால் பெற்றோரிடம், அரசியலே வேலை என்றால் அரசிடம் அனுமதி, தகுந்த அதிகாரியிடம் அனுமதி பெற்று சிறுதூர பயணங்களை கூட செய்ய வேண்டும். இல்லை என்றால் இது சில சங்கடங்களை பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். மாணவர்கள் விடாமுயற்சியோடு இருக்கும்போது வெற்றிக்கான வழியை இந்த வாரம் காட்டுகிறது. பிற நாட்டம் நஷ்டம் தரும். அதாவது கல்வியை தவிர பிற விஷயத்திலே நாட்டம் என்பது நஷ்டத்தை தரும். பெற்றோர் பெரியோருடைய நன்மதிப்பை நீங்கள் செய்யக்கூடிய தவறான விஷயங்கள் மாணவர்களாக இருக்கும்போது பெற்றோர் பெரியோர் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த மதிப்பையும் நம்பிக்கையும் கெடுத்துக் கொள்ளக்கூடாது. தன நிலை வலுக்கிறது, வெற்றி என்பது இருக்கிறது. பெற்றோர் உடல்நிலை சீராகும். வாழ்க்கை துணையின் மூலமாக லாபங்கள் இருக்கிறது. பயண தோஷங்கள் குறையும். எட்டில் கேது குரு பார்வை பெறுவதோடு மட்டுமல்லாமல் இப்போது அந்த குருவிற்கு சனியினுடைய பார்வை இருக்கிறது. ஆகையினால எந்த விதமான சட்டத்திற்கு புறம்பான விஷயமோ பொய்யோ புரட்டோ நிச்சயம் அறவே கூடாது என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். நீர்நிலைகளுக்கு அருகே சென்று அவங்களுடைய அதான் நீங்கள் தான் பலசாலி என்பது போன்றோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை ஷோ காட்டுவது என்ற விஷயங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கடன் குறைய முயற்சி எடுக்கும் போது வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். வேலை காரணமாக சிறு தூர பயணங்கள் எல்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். புதன் மற்றும் வியாழக்கிழமைகளிலே வெளியூர் வெளிநாடு மக்கள் மூலமாக வெளிமொழி மக்கள் மூலமாக ஆதாயங்கள் நிச்சயம் இருக்கிறது. எதிரிகள் தொல்லை இந்த நாட்களிலே குறையும். எதிரிகள் மூலமாக தனலாபம் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள் என்றால் முப்பத்தி ஒன்று திங்கட்கிழமை, இரண்டு புதன்கிழமை, நான்கு வெள்ளிக்கிழமை கூடுதலாக உங்களுக்கு சற்று அனுகூலங்களை தரக்கூடியதாக இருக்கிறது. தினந்தோறும் அதிகாலை எழுந்தவுடன் விநாயகர் வழிபாடு, செவ்வாய் பகவானுக்காக செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தையும் மனதிலே நல்ல மாற்றத்தையும் உங்களுக்கு தரும். நெகட்டிவ் திங்கிங் அறவே கூடாது. எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்திலே கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அமைகிறது. ஆகையினால இந்த வாரத்துல இவர்களோடு பயணம் செய்யும் போதோ அல்லது பேசும்போதோ அவர்களுக்கு ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருப்பது என்பது சற்று கூடுதல் பலத்தை ஏற்படுத்தும். இந்த வருடம் குரோதி வருடம் பங்குனி பதினேழு திங்கட்கிழமை மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி காலை ஒன்பது பதினொன்று மணி வரை துதியை, அதன் பின்பு திருதியை.
சதுர்த்தி, அதன் பின்பு சதுர்த்தியானது ஐந்து நாற்பத்தி இரண்டு ஏஎம் முதல், அதாவது மறுநாள் முதல் சதுர்த்தி வருகிறது. மூன்று திதிகள் வந்து விடுகிறது ஒரு நாளில். நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று நாற்பத்தி ஐந்து பி எம் வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பிறகு பரணி நட்சத்திரம். நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்த யோகமாக அமைகிறது. என்று இஸ்லாமிய இன்றைய தினத்திலே இஸ்லாமிய பெருமக்களுக்கு ரம்ஜான் திருநாளாக அமைகிறது. இன்றைய தினத்திற்கான நல்வாழ்த்துக்கள். அவமாகம் மூன்று திதிகள் கூடுவது தானம் தர்மம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளிலே செய்யக்கூடிய தான தர்மங்கள் பன்மடங்கு பலனை உங்களுக்கு தரும். திருமணம் சுபமுகூர்த்த நாள், நினைத்த நல்ல காரியங்களை செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. சிலர் பங்குனியிலும் திருமணம் செய்வார்கள். பங்குனியிலே திருமணம் செய்யக்கூடிய மரபுள்ளவர்களுக்கு இது ஏற்ற நாள். புதுமனை புகு விழா, மண்வாதி புண்ணிய தினம், சௌபாகிய கௌரி விரதம், கல்வி துவங்க, பதவி ஏற்க, தானியங்களை மாலை வேளையிலே வாங்கி வைக்க, புதிய வாகனங்களை வாங்க, தங்க நகை வாங்குவதற்கு, மாங்கல்யம் செய்வதற்கு, பும்சவனம் என்னும் அந்த விழாவை செய்வதற்கு, சாந்தி முகூர்த்தம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. புதிய கணக்கு துவங்குவதற்கு இந்த நாள் ஏற்ற நாளாக அமைகிறது. குரோதி வருடம் அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் ரெண்டு முப்பத்தி இரண்டு ஏஎம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பதினொன்று ஆறு ஏஎம் வரை, பிறகு கார்த்திகை. நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் தன்ய நாள். சூரிய உதயம் பின்பு சுப விஷயங்களை தவிர்ப்பது செவ்வாய்க்கிழமை என்று நன்றாக அமையும். சக்தி கணபதி விரதம், பகை நீங்க வெற்றி பெறுவதற்கு விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். அம்பாள் அம்மனின் பத்து வடிவங்களில் ஒன்றுதான் தாராதேவி. இந்த தாராதேவிக்கு இன்று விரதம் இருப்பது, அது மட்டுமல்லாமல் வசந்த நவராத்திரியிலே தாராதேவிக்காக விரதம் இருப்பது என்பது இல்லத்திலே பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்லருளை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த நாள் அங்காரக சதுர்த்தி. அங்காரக சதுர்த்தி அன்று செவ்வாய் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் தடை தாமதம் இருந்தால் விரதமிருந்து வழிபாடு செய்வது என்பது வெற்றியை தரும். குறிப்பாக கடன் அடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் மாபெரும் வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை தரும். செவ்வாய் தோஷ பரிகாரங்களுக்கு, செவ்வாய் தோஷ பரிகாரங்கள் என்ன, எளிய முறையிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று மாலை வேளையிலே வழிபாடு செய் வழிபாடு செய்வது ஏற்றது. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே கிருத்திகை விரதம் முருகனுக்கு உகந்த அற்புதம். இன்று அங்காரக சதுர்த்தி, கிருத்திகை விரதம், செவ்வாய்க்கிழமை. ஆகையினால் மிக அற்புதமான நாள். இந்த நாளிலே புது கணக்கு துவங்குவது, சிறிய அளவிற்கு ஏதேனும் கடன் வாங்கி உங்கள் தொழிலை சரியே, அதாவது கடன் என்றால் குறுகிய வட்டி கடன், அதாவது ஷார்ட் டேர்ம் ஷார்ட் இன்ட்ரெஸ்ட், கடன் வாங்கி தொழில் முன்னேற்றத்திற்கான வேலைகளை துவங்குவதற்கு கூட இது ஏற்றதாகத்தான் அமையும். சூரியோதயத்திற்கு முன் புது கணக்கு துவங்க வேண்டும் என்றால் இந்த நாளில செவ்வாய்க்கிழமையில சூரியோதயத்திற்கு முன்பாக, அதாவது ஐந்து நாற்பதுக்குள் அதிகாலையிலே செய்ய வேண்டும் கணக்கு துவங்குவது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பத்தொன்பது புதன்கிழமை ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோரு மணி ஐம்பது பி எம் வரை, லெவன் பிப்டி பி எம் வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. கார்த்திகை நட்சத்திரமானது எட்டு நாற்பத்தி ஒன்பது ஏ எம் வரை, பிறகு ரோஹிணி. ஆகையினால இந்த நாளும் முருகன் வழிபாட்டிற்கு சஷ்டி விரதத்திற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. ஆகையினால் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளிலே முருகன் வழிபாடு பல நிலைகளிலே பிரிந்த தம்பதியர் இணைவு, தடைப்பட்ட திருமணம் நல்ல முறையில நடப்பதற்கான வழி, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. செவ்வாய் தோஷ பரிகாரம் கூட செய்யலாம். நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. கரிநாள் தோஷம் என்பது காலை ஒன்பது முதல் பத்து மணிக்குள் நல்ல புதிய விஷயங்களை புதிய கணக்கு துவக்குவது கூட இன்று துவக்கலாம். காரணம், கரிநாள் தோஷம் என்பது இல்லை, அதிகாலையிலேயே முடிந்து விடுகிறது. கூர்ம கல்பாதி உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம். இன்று இந்த நவீன காலத்திலே பல இடங்களில் இந்த ஆட்டிசம் என்ற இந்த ஒரு நோய் குழந்தைகளை பிடித்து ஆட்டி படைப்பதை பார்க்கிறோம். அதற்கான விழிப்புணர்வு ஏன், எப்படி தடுக்கலாம் என்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த நாளிலே அதை பற்றி தெரிந்து கொள்வது மிக முக்கியம். சர்வதேச குழந்தைகள் புத்தக தினம். வருங்காலத்திலே புத்தகம் என்று ஒன்று இருக்கிறதா என்று குழந்தைகள் மறக்கக்கூடிய அமைப்பு என்பது வருகிறது. ஆகையினாலே குழந்தைகளுக்கு புத்தகத்தை காட்டியாவது புத்தகத்தை படிக்கக்கூடிய விஷயங்களை சொல்லித் தருவது என்ற நிலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். லக்ஷ்மி பூஜை செய்ய ஏற்ற நாள் லக்ஷ்மி பஞ்சமியாகவும் அமைகிறது. ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஹயக்ரீவருக்கு பாசிப்பருப்பு நிவேதனம் செய்வது என்பது கல்வி வளம் தரும் என்று ஐதீகமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அனந்தாதி நாக பூஜை நாகதோஷம் நிவர்த்திக்கு பரிகார பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. காலை எட்டு நாற்பத்தி ஒன்பதற்கு பின்பாக இந்த நாளிலே எல்லா நல்ல காரியங்களையும் செய்யக்கூடிய அமைப்பு. காரணம், கரிநாள் தோஷம் என்பது இல்லை. காலை ஒன்பது முதல் பத்துக்குள் ரிஷப லக்னத்தில புதிய கணக்கு துவங்குவது துவங்கலாம் இந்த நாளில், அதாவது புதன்கிழமை என்று. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபது வியாழக்கிழமை ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது நாற்பத்தி ஒன்று பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரோஹிணி நட்சத்திரம் ஏழு ரெண்டு ஏ எம் வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு திருவாதிரை. நாள் முழுவதும் மரண யோகமாக வியாழக்கிழமை அமைகிறது. இந்த நாளிலே சஷ்டி விரதம் இருப்பதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. யமுனா ஜெயந்தி புனித நீராடல். இன்று உங்கள் இல்லத்திலேயே கூட நீரை புனித நீராக கருதி யமுனையை நினைத்து நீராடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உடலில் உள்ள நோய்களை தீர்ப்பதற்கான நோய் ஏதேனும் இருந்தால் அதை காட்டி கொடுத்து வெற்றி, அதாவது அதிலிருந்து நோய் நீங்கி வெற்றி, சந்தோஷமான வாழ்க்கைக்கான ஒரு மாற்றத்தை இந்த யமுனா ஜெயந்தியில புனித நீராடல் என்பது தரும், நன்மையை தரும். முருகனுக்கு மறிக்கொழுந்து மலர்களை வைத்து இந்த நாளிலே பூஜை செய்வது என்பது அற்புதத்தை செய் தரும். அது மட்டுமல்ல, மறிக்கொழுந்து மலர்களை மற்றவர்களுக்கும் இந்த நாளிலே தருவது என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் இது தமன விரதம் என்று சொல்வார்கள். அதனால தமன மலர் என்றாலே மறிக்கொழுந்து, தமன்னா என்றால் மறிக்கொழுந்து என்ற அர்த்தம். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எட்டு பன்னிரெண்டு பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ஐந்து இருபது ஏ எம் வரை திருவாதிரை, அதற்கு பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம், சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. இந்த நாளிற்கு கமல சப்தமி விரதம் என்று பெயர். சூரியனை தாமரை மலர்கள் வைத்து வழிபாடு செய்வது என்பது குழந்தை பாக்கியம் ஏற்படுத்துவது, திருமண வரத்தை தருவது, இவை இவற்றிற்கெல்லாம் சிறப்பு. தைரியத்தோடு உலகாலக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கும் இந்த கமல சப்தமி விரதம் என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளுக்கும் எப்படி வியாழக்கிழமை அன்று முருகனுக்கு தமன மலர் கொண்டு பூஜை என்று சொன்னேனோ அதே போல் இன்று பாஸ்கர தமனம் என்று சொல்வார்கள். மறிக்கொழுந்து மலர்களை வைத்தும் சூரியனுக்கு வழிபாடு செய்வது என்பது சூரிய தோஷங்கள் நீக்கும் என்று நமக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையினால இந்த மறிக்கொழுந்து மலருக்கு மிகப்பெரிய அற்புதம் இருக்கிறது. அதனால் தமன ஜெயந்தி, தமன மலர் வைத்து தமன பாஸ்கரம் இவற்றிலெல்லாம் மறிக்கொழுந்து வைத்து பூஜை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து குரோதி வருடம் பங்குனி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஆறு பி எம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. புனர்பூசம் நட்சத்திரம் ஐந்து முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை, பிறகு பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம். ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது தொட்டது துலங்கும், வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அஷ்டமி நாளன்று சுபகாரியங்களை தவிர்த்து தெய்வ வழிபாட்டிற்கு ஏற்றதாக மாற்றி அமைத்து வைத்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது சிறப்பை தருகிறது. பவானி உற்பத்தி தினம், அதாவது பவானி நதி இந்த நாளில்தான் உற்பத்தியானது என்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஆகையினால பவானி நதி அருகிலே இருப்பவர்கள் அந்த பவானி நீரால் நீராடுவது நன்மையை ஏற்படுத்தும். அசோகாஷ்டமி என்று சொல்வார்கள். சோகம், அந்த சோகத்தை தவிர்ப்பது அசோகம் என்ற அந்த நிலையை ஏற்படுத்தும். அதற்கு அம்பாள் வழிபாடு ஏற்றது. துர்க்கை வழிபாட்டிற்கு இந்த நாள் உகந்தது, துர்காஷ்டமி. ஆகையினாலே இந்த சனிக்கிழமை அன்று அஷ்டமி பூஜை செய்வது என்பது உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து விமோசனத்தை ஏற்படுத்தி நல்ல நிலைக்கு, சனி பகவானுடைய பிரச்சனையோ சனி தோஷங்கள் இருந்தாலோ அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி மூன்று பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. இன்றைய நட்சத்திரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நட்சத்திரம் பூசம். இன்றைய நாள் ஸ்ரீ ராம நவமி. சர்வதேச அமைதி தினமாக உலகம் அறிவித்து இதை கடைபிடிக்கிறது. உலகிலே சில நிலைகளிலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் இங்கு அமைதி திரும்பி மக்கள் சந்தோஷமாக வாழ அனைவரும் பிரார்த்திப்பது ஏற்றதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே பதிவிடுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.